சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழும் சேதுவும் காட்டுல தங்கியிருந்து அந்த மந்திர பூவையே பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்து எடுத்துட்டு நைட் ஆயிடுச்சு, இப்போ பாதையும் தெரியாது, அதனால நம்ம இங்கேயே இருப்போம், எப்படியும் நம்மளை தேடி காலையில போலீஸ்காரங்க வருவாங்க, அதனால காலையில இங்கே இருந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சேதுவும் நைட்டு காட்டுலயே தங்கிடுறாங்க. இங்க ரொம்ப குளிரவும் ஆரம்பிக்குது. சேது பார்த்தா குளிர்ல நடுங்கவும் ஆரம்பிச்சிடறாரு. தமிழ் சேலையோட முந்தானையை எடுத்து இங்க சேது போத்திக்கிறாரு. இங்க பார்த்தா தமிழுடைய மடியில சேது படுக்கவும் ஆரம்பிச்சிடறாரு. மறுநாள் காலையிலேயும் ஆயிடுது. சரி வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் தமிழும் காட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்துகிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தா போலீஸ்காரங்களும் பாத்துக்கிறாங்க. சார் எங்க சார் போனீங்க, உங்களை நேத்துல இருந்து தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க சொல்லும்போது, இல்ல சார் பாதை வேற தெரியல, யானை வேற துரத்துச்சு, அந்த யானைக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காண்டி ஒரு மறைவான பகுதியில இருக்கணும்னு சொல்லி ஒரு மலை குகையில போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் எனக்கு பாதை தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சேது சொன்னதும், சரி சார் வாங்க போகலாம், உங்களை தேடி உங்க அப்பா ராஜாங்கம் ரொம்ப பதட்டத்துல இருந்துகிட்டு இருக்கிறாரு, வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க தமிழையும் சேதுவையும் வெளியே கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்க ராஜாங்கம் பதட்டத்துல இருந்துகிட்டு இருக்கிறாரு. என்ன சார் நேற்றுக்கு பகல்ல தேட ஆரம்பிச்சிங்க, இன்னைக்கு பகலும் ஆயிடுச்சு, ஒரு நாள் முழுக்க என் பிள்ளைய பார்க்காம எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா, இனிமேல் உங்களை நம்பி எனக்கு பிரயோஜனமே கிடையாது, நானே காட்டுக்குள்ள போய் என் பிள்ளைய தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அங்க காட்டுக்குள்ள கிளம்பிக்கிட்டு இருக்கிறாரு. உடனே போலீஸ்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, சார் இது சட்டப்படி தப்பு சார், உங்க புரோட்டோகாலை நீங்களே மீறினா எப்படி சார், உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற நாங்களே உங்களை காட்டுக்குள்ள அனுப்பக்கூடாது சார், அதனால நீங்க காட்டுக்குள்ள போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க ராஜாங்கத்துக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் பார்த்தா தமிழும் சேதுவும் வர்றாங்க. சேதுவை பார்த்ததுமே ராஜாங்கம் சந்தோஷத்துல கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிடறாரு. ஏன் யா சேது காட்டுக்குள்ள போனேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில தான் அப்பா அந்த மந்திர பூவை நான் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது பார்த்தா ராஜாங்க கையில அந்த மந்திர பூவை கொடுக்குறாரு. இதை மூப்பு தாய் பார்த்துட்டு ஒரு வழியா அந்த மந்திர பூவை எடுத்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மூப்பு தாய் கேட்குறாரு. இந்த பூ யார் கண்ணுலையும் அவ்வளோ சீக்கிரம் தட்டுப்படாதியா, உன் கண்ணுல சிக்கி இருக்கு பாரு, அதுவும் எப்பயா பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு மூப்பத்தாய் கேட்கவும், நேற்று ராத்திரி தான் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொன்னதோ, ராத்திரியா, அப்போ அந்த காட்டுச்சாமனுடைய அருளால கண்டிப்பா உனக்கு பொம்பளை பிள்ளைதாயா பிறக்கும், வாயா அந்த பூவை எடுத்துட்டு வந்து காட்டுச்சாமனுக்கு வச்சு மண் விளக்கை ஏற்றி அந்த விளக்கு பிரகாசமா எரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா உனக்கு காட்டுச்சாமனே தான் மகளா வந்து பிறப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூப்பதாய் சொன்னதும் சேது வேகமா போய் அந்த காட்டுச்சம்மனுக்கு அந்த பூவையும் வச்சுக்கிட்டு விளக்கும் ஏத்துறாரு.
விளக்கும் பார்த்தா பிரகாசமா எரியுது. இங்க பாரு, விளக்கு நல்லா எரியுது. இன்னும் பத்தே மாசத்துல உன் பொண்டாட்டி ஒரு பிள்ளைய பெத்து கொடுப்பா, அதுவும் பொம்பளை பிள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு மூப்பத்தாய் சொல்றாங்க. இங்க சேது பார்த்தா தமிழை பார்த்து சிரிக்கிறாரு. இங்க மோகனாவும் தமிழும் மாத்தி மாத்தி பார்த்துக்கிறாங்க. நானே சொன்னது பொய், இந்த பொய் எப்படி உண்மையாக போக போதோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி வாங்க நம்ம ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அங்கே எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், சேதுக்கு பயங்கரமாக அடிபட்டிருக்கு, கை கால் எல்லாம் காயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே சேதுக்கு மருந்தெல்லாம் போட்டு விடுறாங்க. அதுக்கப்புறம் ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ ராஜாங்கம் சொல்கிறாரு, சரி வந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, வாங்க நம்ம ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போதான் பார்த்தா போலீஸ்காரங்க வந்து சேதுவை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ராஜாங்கம் கேட்டதும் என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆமாம் சார், உங்கள் பிள்ளை கஞ்சா செடியை தேடி போனதா மக்கள்கிட்ட இருந்து ஒரு தகவல் பரவிக்கிட்டு இருக்கு. அது உண்மை இல்லை தான், ஆனால் அவங்க முன்னாடி நிரூபணம் பண்ணணும்ல, அதனால் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக நாங்கள் இப்போ அவரை ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க சொன்னதும், என்ன சார் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, என் பிள்ளை வரும்போது பார்த்தீங்கல்ல, அவன் கையில் ஒரு பூவை எடுத்துகிட்டு தானே வந்தான். இந்த கிராமத்து மக்களுடைய ஐதீகம் அது, அந்த பூவை வச்சு காட்டுச்சம்மனுக்கு சாமி கும்பிட்டா பொம்பளை பிள்ளை அப்படிங்கிற ஐதீகம், அதனால தான் என் பிள்ளை அந்த பூவோட வந்திருக்கான். மறுபடியும் நீங்கள் என் பிள்ளைய போத பழக்கத்துக்கு அடிமை அப்படின்ற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, என் பிள்ளைக்கு அப்படிப்பட்ட பழக்கமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.